மீனராசி நேயர்களுக்கு இந்த 2025ஆம் ஆண்டு வந்து ஒரு சேலஞ்சிங் இயர் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா ஒவ்வொரு வருடமும் ஒவ்வொருத்தருக்கும் அது ஒரு புதிய எக்ஸ்பீரியன்ஸ் கொடுக்கும். அண்ட் 2024 பொறுத்த வரைக்கும் பார்த்திங்கன்னா 12 ராசிக்காரர்களுக்குமே ஒரு ஒரு வித சேலஞ்சஸ் இருக்க தான் செஞ்சது. இந்த 2025ல் மீனராசி நேயர்களுக்கு ஏன் இந்த சேலஞ்சஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சனி பகவான் உங்கள் ராசிக்கு தான் வரப்போகிறாரு. அண்ட் ராகு வந்து 12ஆம் இடத்துக்கு வராரு, கேது வந்து 6ஆம் இடத்துக்கு வரார். ஸோ நிறைய செலவுகள் இருக்கும் வீட்டில். இந்த செலவுகள் வந்து சுப செலவுகளாக நீங்கள் மாற்றிக்கோங்க. விரயத்தில் வந்து வரக்கூடிய ராகுவும் 6ஆம் இடத்துக்கு வரக்கூடிய கேதுவும் பொருளாதாரத்தில் நிறைய உங்களுக்கு இன்கம் கொடுத்தாலும் கூட கொஞ்சம் கொஞ்சம் மருத்துவ செலவுகள் வீட்டில் இருக்கக்கூடிய பெரியவர்களுக்கு இருக்கலாம். அண்ட் ஜென்மசனி இருக்கும் பட்சத்தில் நம்ம வந்து கொஞ்சம் மற்ற லீகல் ப்ராப்ளம்ஸ் இருக்கும் பொழுது எடுத்தோம் கவுத்தோன்னு முடிவு எடுக்காமல் உங்கள் வழக்கறிஞர்கள், வீட்டில் இருக்கக்கூடிய பெரியவர்களை அவங்கள்ட்ட அட்வைஸ் கேட்கலாம். ஸோ இந்த வியாபாரம் பண்ணும்பொழுது புதுசாக கடன் வாங்கலாமா அப்படிங்கிறத உங்களுடைய தனிப்பட்ட ஜாதகத்தில் தசாபுக்திகளை பார்த்துட்டு கோச்சார நிலைகள் இப்படி இருக்கும் பொழுது கடன் வாங்குறத கொஞ்சம் யோசிச்சுட்டு பண்ணுங்கள். வியாபாரிகள் வீடு வாங்கலாம், வண்டி வாகனங்கள் வாங்கலாம், இதற்கான கடன் வாங்கலாமான்னா தாராளமாக வாங்கலாம். படிப்பு சம்மந்தப்பட்ட விஷயத்தில் நல்லாவே இருக்கும். பெண்களுக்கு குறிப்பாக வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஜென்ம சனி, உங்களுடைய உடல் ஆரோக்கியம், அதுவும் ஒரு 40+ இருக்கிறவங்க முட்டி சம்மந்தப்பட்டது, கால் சம்மந்தப்பட்டது கவனமாகவும், உடல் ஆரோக்கியத்தில் கவனமாகவும், ஆயுர்வேத முறைப்படி இருக்கக்கூடிய மருத்துவத்தை நீங்கள் தேர்ந்தெடுத்துக்கிறது நல்லது. ஏன்னா விரயத்தில் ராகுவும் 6ஆம் இடத்துல கேதுவும் ஜென்மத்தில் சனியும் இருக்கும் பொழுது கொஞ்சம் மெடிக்கல் எக்ஸ்பெண்டிச்சர்ஸை ஜாஸ்தி பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. மீனராசி நேயர்களுக்கு திருமண வயதில் இருப்பவர்களுக்கும் நல்ல சுப செலவுகள் கண்டிப்பாக வரும். குழந்தை பாக்கியம் எதிர்பார்ப்பவர்களுக்கும் அதற்கான நல்ல செய்திகள் வெகு சீக்கிரமே வந்து மீனராசி நேயர்களுக்கு அமையும். ஏன்னா குரு பகவான் வந்து 4ஆம் இடத்துக்கு போகிறாரு இவங்களுக்கு, அதுவும் ஒரு நல்ல விஷயம் மீனராசி அன்பர்களுக்கு. இந்த 2025ஆம் ஆண்டு ஒரு சேலஞ்சிங் இயராக இருந்தாலும் கூட பொருளாதாரத்தில் நல்ல வருமானம் ஈட்டக்கூடிய ஒரு அருமையான ஆண்டு. அண்ட் நிறையா ட்ராவல் இருக்கும், நிறைய வெளிநாடு ட்ராவல் பண்ணுங்கள், நிறைய எக்ஸ்பீரியன்சஸ் கேதர் பண்ணிக்கோங்க. அண்ட் நிறைய பேருக்கு நீங்கள் உதவக்கூடிய தான தர்மங்கள் செய்யக்கூடிய வாய்ப்புகளும் உங்களுக்கு இருக்கும். பரிகாரங்கள் என்ன செய்யணும்னு பார்த்தீங்கன்னா, பாழடைஞ்சு இருக்கக்கூடிய ஆலயங்கள் இதெல்லாம் எடுத்து பராமரிப்பு பண்ணுங்க. இல்லை பராமரிப்பு பண்ணுறவங்களுக்கு உதவி செய்யுங்க. இதுவே பெரிய பரிகாரம் தான். உங்களுக்குன்னு தனிப்பட்டு ஒரு கிரக தோஷத்திற்காக நீங்கள் போய் தனிப்பட்ட கோவில்களுக்கு செய்யணும்னு அவசியம் இல்லை.
ஸோ நிறைய ஆலயங்கள், நிறைய கிராமங்களில் கஷ்டப்படுற கோவில்கள் எல்லாம் இருக்குது. அதற்கான வஸ்திர தானங்கள், எண்ணெய் தானங்கள், தானிய தானங்கள் இதை பண்ணாலே போதுமானது.
அவங்க சனி பகவானுக்கு விளக்கு போடணும்னு சொல்லுவாங்க இல்லையா?
மீனராசி நேயர்கள் தனியாக சனி பகவானுக்குன்னு நீங்கள் போய் பண்ண வேண்டாம். எத்தனையோ கோவில்களில்
இல்லை, அவங்களுக்கு சனி இந்த ஆண்டு ஸ்டார்ட் ஆகுறதுனால நான் கேட்குறேன்.
ஜென்மசனி வர்றதுனால சொல்கிறீங்களா? அதுக்கெல்லாம் பயப்படவே வேண்டாம்மா.
ம்
ஜென்மசனி வருது. இப்போ கும்பராசிக்காரங்களுக்கு இருந்தது ஜென்மசனி இருந்தது, அவங்களுக்கு மாறுறது.
ம்
ஸோ மீனராசிக்காரர்கள் எனக்கு ஜென்மத்தில் சனி வந்துருச்சுன்னு எல்லாரும் போய் திருநள்ளாறில் இருப்பாங்க, இல்லைன்னா போயிட்டு ஆஞ்சநேயர் கோயிலில் இருப்பாங்க. நிறைய கோவில்கள் பராமரிப்பே இல்லாமல் இருக்குது.
ஓகே.
நீங்கள் அந்த தெய்வத்துக்கு செஞ்சாலே சனி பகவானுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். ஸோ பாழடைஞ்சு இருக்கக்கூடிய ஆலயங்களுக்கு உயிர் கொடுக்கறதே ஒரு பெரிய சேரிட்டி தான் அது.
மீனராசி நேயர்கள் தன்னுடைய ராசிக்கு சனி பகவான் சஞ்சாரம் பண்றாரு அப்படின்றத பயமே இல்லாம ரொம்பவே ஹானஸ்டா இருந்தாலே போதும், அவர் ரொம்ப நன்மைகள் செய்வாங்க அப்படின்றத நீங்க ரொம்ப அருமையாவே சொன்னீங்க. அதோட கோவில்கள்ல நிறைய உங்களுடைய சேவைகள் செய்யுங்க அப்படின்னு சொல்லியிருக்கீங்க.
ஆமாம்.
ரொம்பவே நன்றி மேம்.
எப்பவுமேம்மா கூட்டம் இருக்கிற கோவிலுக்கே தான் போகணுன்னு அவசியமே கிடையாது. தெய்வம் எல்லா இடத்துலையுமே இருக்குது. நம்ம மக்கள் என்ன அப்படின்னா, ஒருத்தருக்கு ஒரு கோயிலில் போய் நல்லா நடந்துருச்சு அப்படின்னோடனே, அதுவும் செலிப்ரிட்டிஸ் ஏதாவது ஒரு கோயிலுக்கு போயிட்டாங்கன்னா அதே கோயிலுக்கே போகிறாங்க.
கண்டிப்பா கண்டிப்பா எல்லாருமே போவாங்க.
அவங்கவுங்க கிராமங்கள் அவங்கவுங்க ஊர்லேயே வந்து பராமரிக்கப்படாத எத்தனையோ கோயில்கள் இருக்குது.
எத்தனையோ
ஸோ கிராம தேவதைகளை கும்பிட்டாலே மீனராசி நேயர்களுக்கு நல்லது.
கண்டிப்பா மேம்.